முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண் ஒருவரை கைது செய்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண் சந்தேக நபர் யாழ்ப்பாணம் கந்தர்மடத்தில் வசிக்கும் 25 வயதான கணினி பொறியியலாளர் என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் தனது நிர்வாண புகைப்படங்களை தன்னுடைய முன்னாள் காதலி வாட்ஸ்அப் குழு மூலம் பகிர்ந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வடக்கு மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணை தொடங்கிய போது சந்தேக நபரான பெண் முன்னாள் காதலனின் நிர்வாண புகைப்படங்களை வாட்ஸ்அப் குழுவிற்கு பகிர்ந்துள்ளமை தெரியவந்துள்ளது. குறித்த பெண் பாதிக்கப்பட்ட நபரோடு சுமார் 5 வருடங்களாக காதல் உறவை பேணி வந்துள்ளமை கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவர்களின் காதல் முறிவை தொடர்ந்து முன்னாள் காதலனை பழிவாங்கும் நோக்கோடு நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்டதாக அவர் கூறியுள்ளார். பெண் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.